நமது புராணம் இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இது செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் நல்லா சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம் வந்து நிறைய பேருக்கு தோஷம் நிவர்த்தியாகவே இருக்கும். அது தோஷம்னே நினச்சிட்டு இருப்போம். அதாவது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு லக்னத்தில் இதெல்லாம் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இருக்கும். அந்த மேஷ ராசியில் இருந்தால் தோஷ நிவர்த்தி, விருச்சிக ராசியில் இருந்தால் தோஷ நிவர்த்தி, கடக ராசியில் இருந்தால் தோஷ நிவர்த்தி, மகர ராசியில் இருந்தால் தோஷ நிவர்த்தி. அப்புறம் சூரியன், குரு, சனி இது கூட சேர்ந்துருந்தாலும் அவங்க பார்வை பெற்றிருந்தாலும் தோஷ நிவர்த்தி. அதெல்லாம் பெரும்பாலும் ஜாதகம் தோஷ நிவர்த்தியாக இருக்கும். அது தோஷம்னே நிறையா பேர் இது பண்ணிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அடுத்தது வந்து இந்த ராசி பொருத்தம் பார்க்கும்போது நிறைய பேர் ஆறாவது ராசி எட்டாவது ராசி அப்படின்னு சொன்னாங்க, விதை விலகிட்டே விலகிட்டே சொல்கிறாங்க. இந்த ஆறாவது ராசி வந்து எல்லா ராசியும் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில ராசியை ஒண்டி ஆறாவது ராசி சரியாக வராது. பெரும்பாலும் ராசி ஆறாவது ராசி சேர்க்கலாம். ப பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கோம். இந்த ஆறாவது ராசி வந்து எது இதில் பண்ணலாம்? அதாவது மேஷ ராசிக்கு கன்னி ராசி ஆறாவது ராசியாக வரும், அது தோஷம் இல்லை, சேர்க்கலாம். இப்போ மிதுன ராசிக்கு விருச்சிக ராசி ஆறாவது ராசியாக வரும், அதுவும் தோஷம் இல்லை, சேர்க்கலாம். அடுத்து சிம்ம ராசிக்கு மகர ராசி ஆறாவது ராசியாக வரும், அதுவும் சேர்க்கலாம். அப்புறம் துலா ராசிக்கு மீன ராசி ஆறாவது ராசியாக வரும், அதுவும் தோஷம் இல்லை, சேர்க்கலாம். அடுத்து தனுசு ராசிக்கு ரிஷப ராசி ஆறாவது ராசியாக வரும், அதுவும் தோஷம் இல்லை, சேர்க்கலாம். அடுத்தது கும்ப ராசிக்கு கடக ராசி ஆறாவது ராசியாக வரும், அதுவும் சேர்க்கலாம். இதாவது இந்த ஆறாவது ராசியெல்லாம் சேர்க்கலாம். இதெல்லாம் பெரும்பாலும் பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கும். இந்த ஆறாவது ராசியெல்லாம் சேர்க்கணும். ஏதாவது இந்த ரிஷபத்துக்கு துலாம் ஆறு சேர்க்கக்கூடாது, கடகத்துக்கு கடகத்துக்கு தனுசு ஆறாவது ராசி சேர்க்கக்கூடாது. அடுத்தது கன்னிக்கு கும்பம் ஆறாவது ராசி சேர்க்கக்கூடாது, விருச்சிகத்துக்கு மேஷம் ஆறாவது ராசி கூடாது, மகரசுக்கு மிதுனம் ஆறாவது ராசி கூடாது, மீனத்துக்கு சிம்மம் ஆறாவது ராசி கூடாது. இந்த ஆறு ராசின்னா ஆறாவது ராசி கூடாது. மேலே உள்ள ஆறு ராசியும் அது ஒரு பெரும்பாலும் சேர்க்கலாம், அது வந்து தோஷம் இல்லை. அடுத்தது வந்து ஒரே நட்சத்திரம், ஒரே நட்சத்திரத்தில் வந்து ப பண்ணலாமான்னா ஏன் இப்படி ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி வேண்டான்னா, இந்த அஷ்டம சனி ஏழரை சனி இதெல்லாம் வரும்போது ரெண்டு பேருக்கும் கஷ்டம் ஒரே மாதிரி இருக்குமே, அது மாதிரி இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு அனுகூலமாக இருக்கும்போது ஒருத்தருக்கு கஷ்டமாக இருக்கும்போது ஒருத்தருக்கு அனுகூலமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரே ராசி பெரு ஒரே நட்சத்திரம் வேண்டாம்னு பெரும்பாலும் இது பண்ணுறது. அப்படி சேர்த்து தான் ஆகணுங்கிற இதில் பண்ணான்னா திசா சந்திம்பாங்க. ரெண்டு பேருக்கும் திசையும் ஒன்றா இருக்காமல் கொஞ்சம் வேறு வேறு இருந்தாக்க பரவாயில்ல, பலன் மாறுபட்டுரும். திசை மாறும்போது அந்த அஷ்டம சனி அது திசையை மாறி மாறி வந்தாக்க அந்த பலன் மாறுபடும். அதனால் அது இப்படி பரவாயில்ல செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரே நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம் பண்ணக்கூடாது அப்படின்னா, பரணி நட்சத்திரம் ரெண்டு பேருக்கும் ஒரே நட்சத்திரம் கூடாது, ஆயுள்ய நட்சத்திரம் ரெண்டு பேருக்கும் ஒரே நட்சத்திரம் கூடாது, சுவாதிய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூல நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்ச ரெண்டு எட்டு நட்சத்திரமும் ஒரே நட்சத்திரமாக செய்யக்கூடாது, அவ்வளோதான். மற்ற நட்சத்திரம்லாம் ஒரே நட்சத்திரம் ஏக நட்சத்திரம் செய்யலாம். ஆனால் நம்ம பெரும்பாலும் ஏன் தவிர்க்கிறோம்னா இதே தான், இந்த அஷ்டம சனி ஏழரை சனி வரும்போது ரெண்டு பேருக்கும் கஷ்டம் ஒன்றா வருமே அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பெரும்பாலும் அப்படிலாம் இல்லாமல் சேர்க்கலாமே அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.